Hello friends, welcome to Maina cooking channel. இப்போ சிம்ப்ளி அண்ட் டேஸ்டியான செட்டிநாட்டு சு சுவையில் லட்டு, ஸ்வீட் லட்டு பார்க்கலாமா? கடலை பருப்பு ஒரு டம்ளர், ரெண்டு டம்ளர் ச வெல்லம், ஒரு சிட்டிகை ஒரு துளி ம மஞ்சள் கலர், எல்லோ கலர், முந்திரி பருப்பு பத்து, திராட்சை பத்து, நெய் ஐம்பது கிராம், கல்கண்டு டைமண்ட் கல்கண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன், கற்பூரம், ஏலக்காய். கடலை பருப்பை ரெண்டு விசில் அடிக்க விட்டு, குக்கரில் ரெண்டு விசில் அடிக்க விட்டு எடுத்து வச்சுக்கணும். தண்ணி வடிய விட்டு மிக்சியில் போட்டு கிர் கிர் என்று பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடி பொடி பண்ண வெல்லம் ரெண்டு டம்ளர் வெல்லத்தை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டி வைத்து பிசு பிசு என்று வர்ற பதம் வர வர நம்ம வெல்லத்தை பாகை ரெடி பண்ணி வச்சுக்கணும். வெள்ளைப்பாகில் பொடி பண்ணின கடலைப்பருப்பை தூவி ஒரு ஸ்பூன் ஏலக்காய், ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், மஞ்சள் கலர் வந்து ஒரு துளி, நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு திராட்சை போட்டு கிளறி சிம்மில் வைத்து கிளறி டைமண்ட் கல்கண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு ஒரு ஐம்பது கிராம் நெய் ஊற்றி நன்றாக கிளறி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஒரு தட்டில் மாற்றிட்டு உருண்டை பிடித்தால் ஸ்வீட்டான செட்டிநாட்டு லட்டு ரெடி. Thank you friends. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.